Sabarimala Ayyappan மகிமையை உலகெங்கும் கொண்டு செல்வதை தன் ஆன்மீக பயணமாக வகுத்து கொண்டவர். மாலை அணிவித்து சபரிமலைக்கு அழைத்துச் சென்ற பிரபலங்கள் ஏராளம். அமிதாப் பச்சன், சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கன்னட நடிகர் ராஜ்குமார் போன்ற பிரபல நடிகர்கள் கன்னிசாமியாக மாலை அணிந்து மலைக்கு புறப்பட்ட போது அவர்களுக்கு குருசாமியே நம்பியார்தான். 60 ஆண்டுகளுக்கும் மேலாக சபரிமலைக்கு யாத்திரை மேற்கொண்டு ஐயப்பனை தரிசித்தவர். நீண்ட காலமாக குருசாமியாக பக்தர்களை ஐயப்பன் கோயிலுக்கு வழி நடத்தி சென்ற இவர் நீண்ட ஐயப்ப கோயில் பயணம் மகா குருசாமி என்ற பட்டத்தை பெற்று தந்தது. ஆனால் அவரே தன்னை குருசாமி என்று ஒருபோதும் சொல்லிக் கொண்டது இல்லை. நான் உங்களை சபரிமலைக்கு அழைத்துச் செல்லவில்லை, உங்களுடன் நானும் பயணிக்கிறேன், அவ்வளவுதான் என்பார். அதே போல குருசாமி யார் என்பதற்கு புதிய ஒரு விளக்கமும் கொடுப்பார். 18 முறை சபரிமலைக்கு சென்றவர்கள் எல்லாம் குருசாமி கிடையாது, அவர்கள் அப்போதுதான் கன்னிசாமி ஆகுறாங்க. இது போல 18 முறை கன்னிசாமியாக இருந்தவர்தான் குருசாமி என்று கூறி அதிர வைப்பார். அதாவது 324 வருடங்கள் சபரிமலை சென்றவர்தான் குருசாமியாக முடியும். ஐயப்பன் ஒருவரே குருசாமி, சாதாரண மனிதர்களால் அது முடியாது என்பதை அவரது பாணியிலேயே உணர்த்தியிருக்கிறார். ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து 41 நாட்கள் விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்லும் கார்த்திகை மாதத்தை ஐயப்பன் சீசன் என்போம். ஆனால் அவரோ ஐயப்பனுக்கு ஏதுடா சீசன், இது என்ன ஊட்டியா கொடைக்கானலா என்பார் அவர் பாணியில். அந்த 41 நாட்கள் விரதம் இருந்து நம்மை தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுவிக்க மேற்கொள்ளும் முயற்சி. ஒரு முறை மாலை போட்டுவிட்டால் அதற்கு பிறகு வாழ்நாள் முழுக்க நாம் ஐயப்ப பக்தர்களே. எனவே அந்த விரத முறை ஐயப்பனுக்காக நாம் செய்யும் தியாகம் அல்ல, அதனால் அவனுக்கு ஒரு பயனும் இல்லை, அது உன்னை நல்வழிப்படுத்தி உனக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பதற்காகத்தான் என்பதை உணர்ந்து மனசாட்சிக்கு உட்பட்டு அதனை நேர்மையாக கடைபிடி என்பார். சபரிமலைக்கு செல்லும் ஒவ்வொரு பக்தரும் தன் தாயின் கையால் தான் மாலை போட்டுக் கொள்ள வேண்டும். பெற்றோரின் விருப்பம் இல்லாமல் மாலையை போடக்கூடாது. முதலில் யார் உனக்கு குருசாமியாக இருக்கிறாரோ இறுதி வரை அவருடன் தான் நீ யாத்திரையே செல்ல வேண்டும். அதே போல முதல் முறை உபயோகித்த மாலையை தான் இறுதி வரைக்கும் பயன்படுத்த வேண்டும்னு சொல்வார். எந்த இடத்துல மாலையை போட்டுக்கொண்டாயோ அந்த இடத்துலதான் திரும்பி வந்து கழட்டணும், அப்போதான் உன்னுடைய புனித யாத்திரை நிறைவு பெறும் என்பார். பம்பையில் கழற்றினாலும் வழியில் கழற்றினாலும் விரத பயணம் நிறைவுறாது என்பார். அதை அவரும் கடைபிடித்தார். அவருடன் வரும் சிவாஜி போன்ற மாபெரும் பிரபலங்களை கூட இடையிலேயே மாலையை கழற்றிவிட்டு சினிமா ஷூட்டிங்க்கு செல்ல அவர் அனுமதித்தது கிடையாது. இப்படி அனைவரிடமும் அன்புடன் கூடிய கண்டிப்போடு நடந்து கொள்பவர் நம்பியார் சுவாமி. நம்பியார் இருமுடி கட்டி ஐயப்பன் கோயிலுக்கு செல்லும் போது அவரது மனைவி ருக்மணி தான் நெய் தேங்காயில் நெய் ஊற்றி பயணத்தை தொடங்கி வைப்பார். அதே போல எம்ஜிஆர் உயிரோடு வாழ்ந்த காலம் வரை அவர் அனுப்பி வைக்கும் மாலைதான் முதல் மாலையாக நம்பியாருக்கு அணிவிக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட்டு வந்தது. ஊருக்குத்தான் உபதேசம் என்று இல்லாமல் அவர் போதித்த விஷயங்களுக்கு அவரை முன்னுதாரணமாக அவற்றை தன்னுடைய வாழ்க்கையிலையும் கடைபிடித்தவர். விரத காலங்களில் மட்டுமில்ல, தன் வாழ்நாள் இறுதி வரை குடிப்பழக்கம், புகைப்பழக்கம் என எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத மாமனிதராக அவர் கருப்பு வெள்ளை காலத்தில் சினிமாவில் நம்பியாரோடு நடிக்காத நடிகர்கள் இல்லை. ஆனால் அதற்காக எந்த தலைக்கணமும் அவர்கிட்ட இருந்தது கிடையாது. திரையில் வில்லனாக தோன்றினாலும் நிஜத்தில் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத கதாநாயகனாக தான் வாழ்ந்தார்.
இவரிடம் நடிகர்கள் மட்டுமில்ல, அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறையவே இருக்கு. 2008ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி உடல் நலம் பாதிக்கப்பட்டு இறந்தார் நம்பியார். ஐயப்பனுக்கு விரதம் மேற்கொள்ளும் இந்த கார்த்திகை மாதத்தில் அவர் மரணம் அடைந்ததால் ஐயப்பனின் திருவடிகளையே அவர் அடைந்ததாக எடுத்துக்கொள்ளலாம்.